இந்த பண கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு நாம் ஆண்கள் வந்து அவங்க போடுற ஷர்ட்டில் இடது பக்க பேக்கெட் இருக்கும். அந்த பேக்கெட்டில் ஒரு இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ எப்பவும் வச்சுருக்கணும். வச்சுருக்கும்போது அவங்க மூச்சு காற்று அந்த பணத்தில் படுறதுனால பணம் என்ன செய்யும், பெருகும். அதே மாதிரி உங்கள் பர்ஸில் ஜவ்வாது அல்லது புனுகு அல்லது பச்சை கற்பூரம் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் பர்ஸில் தடவி வச்சுக்கோங்க. அந்த பர்ஸு வந்து எப்பவும் மணமாக இருக்கணும். சந்தன வில்லை, ஏலக்காய் எது கிடைக்கோ அதை நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஏலக்காய் இல்லாமலாம் ரூபா நோட்டு அழுக்காகாது. கடைசி அறையில் சந்தனம் அல்லது ஏலக்காய், ஜவ்வாது, புனுகெல்லாம் நீங்கள் பர்ஸ்லேயே தடவி விட்டுறலாம். பச்சை கற்பூரத்தையும் இப்படி தான் ஒரு இருபது ரூபா நோட்டில் நான் நிறைய வீடியோவில் சொல்லி சொல்லி இருக்கேன். நிறைய பேர் கடனை பற்றி பண கஷ்டத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. அதனாலேயே நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் தடவி வச்சிங்கன்னா அந்த மனம் பெருகிற மாதிரி உங்கள் பணமும் பெருகும். மல்லிகைப்பூ அதே மாதிரி அந்த போட்டு வச்சுட்டிங்கன்னா அது வாடிடுச்சுன்னா தூக்கி கால்படாத இடம் போட்டுருங்க. இப்படி நீங்கள் பண புழக்கத்துக்கு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உங்கள் கைப்பையில் அந்த தோல் கைப்பையில் பச்சை கற்பூரத்தை த கிடைச்சா அதை தடவி வச்சிடலாம். எது கிடைக்குதோ, சந்தனம் கிடைச்சா தடவி வச்சிடலாம். இல்லை ஒரு சந்தன வில்லைய கடைசி அறையில் போட்டு கூட வச்சிடலாம். அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா பணம் வந்து நல்லா புழங்கும். அதே மாதிரி உங்கள் வியாபார ஸ்தலத்தில் வந்து வியாபாரம் பெருகிறதுக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கடையை வியாபார நிறுவனத்தை மூடும்போது ராத்திரி ஒரு தேங்காயை சூடம் வச்சு இப்படியே காட்டி இந்த புறம் மூணு தடவை காட்டி தேங்காயை முச்சந்தியில் உடைச்சிடணும். அப்போ கண் திருஷ்டி தீந்துடும். அப்புறம் ஒரு கண்ணாடி டம்ளரில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சிடணும். கை அதிகம் படாமல் ஒரு ஓரமாக வடகிழக்கு மூலையாக இருந்தால் ரொம்ப நல்லது, குபேர மூலை. அந்த ஓரம் நிறைய டம்ளர் தண்ணி வச்சு ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுட்டீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பழம் வந்து கீழே முங்கி கிடக்கும். அப்போ நீங்கள் அதை தூர ஊற்றிட்டு அடுத்தா போல் அதை நல்லா சுத்தமாக கழுகிட்டு ஒரு கண்ணாடி டம்ளர் நிறைய நிறச்சி ஒரு பழம் போட்டு வச்சிடணும்.
அது வந்து நம்ம வியாபார நிறுவனத்தில் உள்ள எதிர்மறை நெகட்டிவ் சக்திகளை இழுத்துரும். சில நிறுவனங்களில் தினமுமே அதை மாற்றுவாங்க. அப்படி மாற்றினாலும் நல்லது தான். அதே மாதிரி வாசல் முன்னால் ரெண்டு தொட்டியில் பச்சை நிற தாவரம் நீங்கள் வைக்கலாம். பச்சை நிறம் வந்து புத பகவானுக்கு உரியது. அதனால் அது தொழிலை ஈர்க்கும். அதனால் ரெண்டு பச்சை நிற செடிகள் உள்ள தொட்டிகளை நீங்கள் குரோட்டன்ஸ் மாதிரி வைக்கலாம். வச்சிங்கனாலும் தொழிலை ஈர்க்கும். பச்சை நிறம் எப்போவுமே தொழிலுக்குரியது. புதன்கிழமை நீங்கள் பச்சை நிற காய்கறிகள், வெண்டைக்காய், பீன்ஸு, முருங்கைக்காய், அவரைக்காய், பீர்க்கங்காய், இன்னும் பச்சை நிற காய்கறிகளை சமைக்கலாம். அதே மாதிரி பச்சை நிறத்தில் ஆடை அணியலாம். அணிஞ்சாலும் தொழில் நல்ல நிர்வாகம் நடக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அதனால தான் வாசலில் துளசி தொட்டி வைக்க சொல்கிறேன். துளசி தொட்டி வச்சிங்கன்னா வியாபாரம் பெருகிறதோட தீய சக்திகள் உள்ளே வராது, மகாலட்சுமி குடியிருப்பா, கொசு வராது. அதோட குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, தொழில் விருத்தி ஆகும். நீங்கள் உங்கள் வீட்டு முன்னால் இடங்கள் இருந்தால் மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம், வெள்ளை நிறம், பச்சை நிறம், புன்னை மரம்னு கூட சொல்லலாம், மருதாணி மரம். வாசல் முன்னால் மருதாணி மரம் வச்சிங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெறும். அதே மாதிரி வாசல் முன்னால் நீங்கள் பச்சை நிறமாக சொன்னேன், அதில் மருதாணி வைக்கலாம். பவளமல்லி, பவளமல்லியை மரம் வச்சிங்கன்னா அந்த பவளமல்லி மரத்துக்கு கீழே கிருஷ்ணர் குடியிருக்கார். அனுமன் தியானம் பண்ணுறது பவளமல்லிக்கு கீழேயும் கரும்பு தோட்டத்திலேயும் தான் அனுமன் வந்து தியானம் பண்ணுவார். அப்போ அனுமனே உங்கள் வாசல் முன்னால் வந்து இருந்தாருன்னா எந்த தீய சக்தியாவது வர முடியுமா? வாஸ்து குற்றங்கள்லாம் அடிபட்டு போகும். ஆச்சா. அப்புறம் ஸ்வஸ்திக்கு வரைய சொல்லி சொன்னேன். உங்கள் கதவுல சந்தனத்தால் ஸ்வஸ்திக்கு வரைஞ்சி நடுவில் ஒரு ப குங்குமம் போட்டு வச்சிடலாம். வச்சுட்டேங்கன்னாலும் தீய சக்திகள் அண்டாது. வெற்றிவேர் விநாயகர் சர்வோதயால கிடைக்கும். நீங்கள் வாங்கி உங்கள் வாசலில் கைக்கு எட்டாத உயரத்தில் மாட்டிட்டீங்கன்னா குழந்தைகளோ யாருமே எடுக்க முடியாதபடி கொஞ்சம் கைக்கு எட்டாத உயரத்தில் மாட்டிட்டீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெறும். வெற்றிவேர் வாசத்துக்கு மகாலட்சுமி மயங்குவார்.
அதனால உங்களுக்கு ஒரு எந்த துர்சக்தியும் உள்ளே வர முடியாது. அதே மாதிரி உங்கள்கிட்ட இது எருக்க விநாயகர், வெள்ளருக்கு விநாயகர், நீங்கள் எந்த எத்தனை லட்சம் போட்டு விநாயகர் வாங்கினாலும் வெள்ளருக்கு விநாயகருக்கு இணை ஆகாது. அதனால நீங்கள் வெள்ளருக்கு விநாயகரையும் உங்கள் வீட்டு வரவேற்பறையில் கண்ணில் அப்படி பார்க்குற மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி வாசலை திறக்கும்போது நேராக கண்ணாடியோ விநாயகரோ மாட்டுங்க. மாட்டிட்டு அந்த வாரவங்களுடைய பார்வை அடிபட்டு போகும். நம்ம வீட்டை பார்த்து அதிசயப்படலாம், ஆஹா ஓஹோன்னு மனித மனம் நினைக்கும். அதை அடிக்கிறதுக்கு நல்ல முகம் பார்க்கும் கண்ணாடி இல்லை பிள்ளையார் மாட்டலாம். அந்த முகம் பார்க்கும் கண்ணாடி வந்து இந்த கடற்கரை சுப்பியால் சோவியால் அலங்கரித்து மாட்டினீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். ஏன்னா கடல் சம்பந்தப்பட்ட பொருள்கள் மகாலட்சுமிக்கு மிக விருப்பம். அதனால நீங்கள் அந்த மாதிரி மாட்டலாம். அடுத்தாற் போல புறவி, அதாவது குதிரை, வெள்ளை குதிரை பாஞ்சிட்டு வர மாதிரி படம் மாட்டலாம். வாசலுக்கு நேராக மாட்டணும். அடுத்தாற் போல ஜோடி புறா, வெள்ளை புறா. வெள்ளை வந்து சுக்கிரனுடைய அம்சம். சுக்கிரன் தான் வியாபாரங்களுக்கு அதிதேவதை. அதனால வெள்ளை புறா மா ப படமும் நீங்கள் மாட்டணும். வாசலுக்கு நேராக மாட்டணும். உங்கள் வரவேற்பு அறையில் மாட்டினீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். உங்கள் பூஜை அறையில் வெண் சங்கு இருக்குதா? வலம்புரி சங்கு. அந்த வலம்புரி சங்கை நீங்கள் பூஜையில் வச்சு வணங்கினால் நவ கிரகங்கள் அருள் கிடைக்கும். எந்த தீய சக்திகளும் உள்ள வர முடியாது. மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். பண வரவு அதிகரிக்கும். இது இது போல் சமையலில் பயன்படுத்துகிறாங்க பாருங்க பட்டை. அந்த பட்டையை சிகப்பு துணியில் கட்டி முடிச்சு போல் கட்டி வீட்டு மூலையில், அதாவது பீரோ மேலே, ஷெல்ஃபு மேலே, வரவேற்பறையில் பீரோ மேலே, அப்படி எட்டாத இடத்துல முடிச்சு முடிச்சா போட்டு போட்டு வச்சிடணும்.
பட்டை, உங்களுக்கு சமையலுக்கு பிரியாணிக்கெல்லாம் போடுறாங்கல்ல பட்டை, அந்த பட்டை போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், பணத்தட்டுப்பாடு இருக்காது. பாதாம் பருப்பு பச்சை கலர் துணியில் முடிச்சு போல் கட்டி அதையும் போட்டு வைக்கலாம். கோயிலில் பிரசாதம் தராங்கன்னா வேஸ்ட் ஆக்காதீங்க. இந்த பாதாம் பருப்பையும் பச்சை கலர் துணியில் முடிச்சு முடிச்சா கட்டி பீரோ மேலே செல்ஃபு மேலே போட்டு வைக்கலாம். பெருமாளுக்கு நீங்கள் செய்தீங்கன்னா நல்ல பண வரவு கூடும். புதன்கிழமை கண்டிப்பாக நீங்கள் பெருமாள் கோயில் போனீங்கன்னா தொழில் விருத்தியாகும், உங்கள் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அவருக்கு பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஜாதிக்காய், சந்தனம், சந்தனாதி தைலம், துளசி, எது உங்களால் முடிஞ்சதோ கிராம்பு பாக்கெட்டு எல்லாம் வாங்கி கொண்டு நீங்கள் பூஜையில் கொடுத்தீங்கன்னா அவங்க பிரசாதத்தில் சேர்த்துருவாங்க. சுவாமிக்கு தெரியும் நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னு. யாரும் சாப்பிட்ருவாங்களோ அப்படின்னு நினைக்க வேண்டாம், கடவுளுக்கு தெரியும். இன்னைக்கு இவர் வந்து நமக்கு ஒரு பேக்கெட்டு முந்திரி கொடுத்தாரு, ஒரு பாக்கெட்டு திராட்சை கொடுத்தாரு அவருக்கு தெரியும். அவர் உங்களுக்கு நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ அது தருவார். ஒரு பாட்டி என்ன செஞ்சாலாம், கோகுலத்தில் கண்ணா கிருஷ்ணான்ட்டு வந்தாலாம். என்னான்ட்டு வெளியே ஓடியாந்தாராம். ஒரு கூட பழம் கொடுத்துருக்கான். அப்படியா, நீ பழம் தரியா, உனக்கு என் மேலே இவ்வளோ அன்பா, சரின்ட்டு என்ன செஞ்சாராம், அந்த பழத்தை உள்ளே கொட்டிட்டு அதை கூட கொண்டாந்து கொடுக்காராம். கூட நிறைய நவ த ரத்தினங்கள் இருக்கான், நவரத்தினங்கள். பாட்டி கேட்கலாம், கண்ணா இதை வச்சு நான் என்னப்பா செய்ய போகிறேன், இது எனக்கு எதுக்கு? கண்ணனை சரணடைந்தால் நம்ம மனசு இப்படித்தான் பூரணமாயிரும், அதில் எந்த ஆசைகளும் இருக்காது. கோபிகைகள் கண்ணனுடைய திருவடி சரணம்னு வாழுதவங்க. அவங்கள நீங்கள் நினச்சாலே போதும், கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். ராதா கிருஷ்ணா படத்தை வச்சு கும்பிடுங்க, அந்த வீட்டில் கணவன் மனைவி சண்டையே வராது. அதே மாதிரி அர்த்த நாரீஸ்வரர் திருச்செங்கோடில் இருக்கார் பாருங்க, அர்த்த நாரீஸ்வரர், அவர் படத்தை வச்சு கும்பிடுங்க, கணவன் மனைவி சண்டையே வராது. ஏ யாரையும் திரும்பி பார்க்க மாட்டாங்க உங்களை தவிர்த்து.
நான் நிறைய பேருக்கு சொன்னேன், அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க. இப்போ கணவன் மனைவி ஒற்றுமை வேணுமா, நீங்கள் வந்து சக்தி முற்றம்னு இருக்கு, நம்ம பட்டீஸ்வரத்துக்கு பக்கத்தில் சக்தி முற்றம்னு இருக்கு. அந்த சக்தி முற்றத்தில் போய் நீங்கள் அங்கே வந்து அம்மன் வந்து லிங்கத்தை தழுவிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கோயிலில் போய் நீங்கள் வணங்குனீங்கன்னா கண பிரிந்தவர் கூடுவாங்க, விவாகரத்துங்கிற பேச்சே வராது. சக்தி முற்றத்தில் போய் நீங்கள் சிவனையும் பார்வதியும் கும்பிட்டீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படம்னு ஃபோட்டோ கடையில் கேளுங்க, த கிடைக்கும். ஆர்டர் கொடுத்துட்டு போனாலும் செஞ்சு தருவாங்க. அதை வச்சு வீட்டில் வச்சு வணங்குங்க, கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். அதே மாதிரி குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கல, குடும்பத்தில் நான் நாலு பேர் இருக்கோம், நாலு பேருக்குள்ள ஒத்துமை இல்லையா? பரமசிவர், பார்வதி, பிள்ளையார், முருகர், சிவ குடும்பம். அந்த படத்தை நீங்கள் ஃபோட்டோ கடையில் ஆர்டர் பண்ணி பூஜை ஷெல்ஃபில் வச்சு கும்பிடுங்க, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் சண்டைக்கு வராங்களா, என்ன செய்யுங்க, விநாயகர் கோயிலுக்கு தினமும் போங்க. கேதுவுடைய குற்றம் இருந்தால் சண்டை வரும், அதனால விநாயகர் கோயிலுக்கு தினமும் போங்க. ஒரு பிடி அருகம்புல் போதும், மகிழ்ந்துருவார். மாதம் ஒரு தேங்காய் உடைக்கலாம். உங்கள் வீட்டு வாசலில் ஏழு பச்சை மிளகா, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கறித்துண்டு கட்டி ஞாயிற்றுக்கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாற்றணும். அப்படியெல்லாம் செய்துக்கிட்டிங்கன்னா இந்த கண்ணேருங்கிறது அடிபட்டு போகும். குலதெய்வம் உங்களுக்கு வரணுமா, லக்ஷ்மி கடாட்சம் பெருகணுமா, சிகப்பு துணியில் ஒரு பிடி பச்சரிசி, ஒரு தேங்காய், ரெண்டு ரூபா காசோ இல்லை அஞ்சு ரூபா காசோ காசு, ஒரு கறித்துண்டு, ஒரு மஞ்சள் விரலி, விரலி மஞ்சள், விரலி மஞ்சள் மஞ்சள் கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விரலி மஞ்சள் எல்லாம் வச்சு கட்டி தலைவாசலில் தொங்க விட்டுருங்க. நல்லா டைட்டாக கட்டிடணும், யார் மேலேயும் விழுந்துடாதபடி. ஒரு ஒரு கைக்குட்டை அளவு சிவப்பு துணி, கைக்குட்டையை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம். அதில் கட்டி நீங்கள் தொங்க விட்டீங்கன்னா தெய்வ கடாட்சம் பெருகும், குலதெய்வம் வரும், மகாலட்சுமி கா கடாட்சம் பெருகும்.
கடன் தொல்லையால் அவதியா என்ன செய்யுங்க, வடகிழக்கு மூலையில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கொஞ்சம் அரிசி, ஒரு இவ்வளவு அரிசி போதும், ஒரு இத்தனி வெந்தயம், இவ்வளோ வெந்தயம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு கலந்து வடகிழக்கு மூலையில் ஒரு வெண்கல கிண்ணமோ பித்தளை கிண்ணமோ இல்லை ஒரு கண்ணாடி பவுலோ அதில் போட்டு வச்சிடணும். யாரும் தொடக்கூடாது. வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கடன் அடையும். ஒரு அது கொஞ்சம் பழசாகி இதாயிட்டுன்னா அதை தூர கொட்டிட்டு ஒரு மரத்தடியில் போட்டுருங்க. போட்டால் எறும்பு தூக்கிட்டு போயிடும். நான் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு அப்படி மாற்றிடலாம். அது அழுக்காயிட்டு அப்படின்னு தோணுச்சுன்னா மாற்றிடலாம். அதே மாதிரி மாதம் ஒரு ஒரு தடவையாவது உங்களுக்கு ஒரு நினைவு வரும்போது ஒரு கைப்பிடி அரிசி புத்தை சுற்றி கொண்டு போட்டுருங்க. பாம்பு புத்து இருக்கு பாருங்க, அதை சுற்றி கொண்டு போட்டுடலாம். இல்லை அரச மரத்தடியை சுற்றி போட்டுடலாம். போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவம்னாலும் தீரும். பாவங்கள் தானே நம்மளை அழுத்துது, அந்த பாவங்கள் தீரும். இந்த எறும்பு தூக்கிட்டு போகிறதுல அது வந்து தேவர்களுக்கெல்லாம் உணவாகணும். அதனால தான் அக்காலத்தில் பச்சரிசி மாவில் கோலம் போட்டாங்க. இப்படி நீங்கள் பண வரவுக்கு உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். அதை மாதிரி நீங்கள் பணத்தை செலவு பண்ணும்போது மனசுக்குள்ளே என்கிட்டே திரும்பி வா அப்படின்னு சொல்லணும். சொல்லிக்கிட்டே கொடுக்க செலவு செய்யணும். மனசுக்குள்ளே சொல்லிக்கலாம். வெளியே சொன்னால் மற்றவங்களுக்கு சங்கடமாகும். நம்ம மனசுக்குள்ளே போன மாதிரி திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்லணும். அப்புறம் வீட்டில் நீங்கள் என்ன தான் ஊதுபத்தி எல்லாம் பொருத்தி வச்சு மணக்க வச்சாலும் தெய்வ கடாட்சம் வரணுன்னா நல்ல வார்த்தைகளை பேசணும். வாயில் வந்த வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. பொதுவாக இல்லைன்னே சொல்லக்கூடாது. இல்லைங்கிற வார்த்தையை இல்லாமல் பண்ணணும். வீட்டில் அரிசி வாங்கணுமா, தீந்து போச்சா, சர்க்கரை தீந்து போச்சா, அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது.
மங்களத்தையும் அமங்கலத்தையும் மங்களமாக நம்மள பேசுகிறாங்கல்ல. இவர் சிவகதி அடைந்து விட்டார், அவர் கைலாசம் போய் சேர்ந்து விட்டார், இப்படி தானே சொல்கிறோம். அந்த மாதிரி மங்க அமங்கலத்தையும் மங்களமாக பேசுன்னு ஏன் முன்னோர்கள் சொன்னாங்க? எப்பவும் நம்ம வீட்டில் மகிழ்ச்சி தாண்டவாடணும். மகிழ்ச்சி தாண்டவாடணும்னா சடமுடன்னு எந்த நேரம் கோவப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது. நல்ல வார்த்தைகளை அன்போடு நீங்கள் பெரியவங்க பேசுனாதான் குழந்தைகளும் நல்ல வார்த்தைகளை பேசும். அதனால் எப்பவும் நல்ல வார்த்தைகளை தேடி கண்டுபிடிச்சி பேசுங்க. அமங்கலமான சொற்களை சொல்லாதீங்க. அப்போ தான் நம்ம வீட்டில் விஷ்ணுவும் மகாலட்சுமியும் வந்து உட்காருவாங்க. எங்கே சண்டை சச்சரவு ஆர்ப்பாட்டம் கோபம் தாபம் வாயில் வந்ததெல்லாம் பேசி சண்டை போடுதமோ அந்த இடத்துல மூதேவி தான் வந்திருப்பாள், சீதேவி வரமாட்டாள். இதுபோல் விஷயங்களோட ஆன்மீக விஷயங்களோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி. வணக்கம்.